காத்திருப்பதும் அழிவுக்குச் சமம். சாணக்கியரை பொறுத்தவரை ஒரு தலைவனோ அல்லது வெற்றி பெற நினைக்கும் ஒருவனோ நல்ல நேரம், அதாவது சுபகாலம் வரும் என்று காத்திருப்பது என்பது அவன் தன் இலக்கை நோக்கிய பயணத்தில் தோல்வியை தானே வரவழைத்துக் கொள்வதற்குச் சமம். ஒரு சிங்கமானது ஒரு மான் தனக்காக வேட்டையாடப்பட்டு கீழே விழும் என்று காத்திருக்காது. அது தன் முயற்சியால் வேட்டையாடி உணவைப் பெறும். ஒரு தலைவன் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தால் எதிரி அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்வான். வாய்ப்பு என்பது ஒரு விருதல்ல, அது ஒரு போர்க்களம். அங்கே நீதான் முன்கூட்டியே சென்று உனக்கான வெற்றிக்களத்தை அமைக்க வேண்டும். காத்திருத்தல் என்பது செயலற்ற தன்மை. அது அரசாளும் கலையில் மரணம். தினசரி செயல்பாடுதான் வாய்ப்பின் மூலம். சந்தர்ப்பங்களை உருவாக்குவது என்றால் பெரிய அதிரடி திட்டங்களை உடனே போடுவது அல்ல. சாணக்கியரின் பார்வையில் ஒரு பெரிய வாய்ப்பின் பிறப்பிடம் உன் அன்றாட செயல்பாடுகளில்தான் இருக்கிறது. ஒரு மரம் ஒரே நாளில் வளர்வதில்லை. ஒவ்வொரு துளி நீரும் ஒவ்வொரு நாள் சூரிய ஒளியும் தான் அதை ஒரு பெரிய மரமாக மாற்றுகிறது. அதுபோல ஒரு பெரிய வாய்ப்பு என்பது உன் ஒவ்வொரு நாளின் சிறிய உறுதியான முடிவுகள் மற்றும் உழைப்பின் பலன். நானே விதியாவேன் என்ற மனநிலை. chanakya niti விதியையும் செயலையும் பற்றி மிக தெளிவாக பேசுகிறது. ஒருவன் தன் விதி சரியாக அமையவில்லை என்று புலம்பக்கூடாது. கடவுள் ஒருவனுக்கு கால்களை கொடுத்தது அவன் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அவன் நடந்தால்தான் விதி கூட அவனை தேடி வர முடியும். விதியை நம்பி அமர்ந்திருப்பவன் காலப்போக்கில் தன் கைவசமுள்ள செல்வத்தையும் இழப்பான். ஒரு தலைவன் நான் எதை செய்ய வேண்டும் என்று கேட்பதை விட்டுவிட்டு நான் என்னவாக மாற வேண்டும் என்று கேட்க வேண்டும். ஒருவன் தான் இருக்கும் இடத்திலேயே ஒரு மையப்புள்ளியாக மாறினால் சந்தர்ப்பங்கள் அவனைச் சுற்றியே சுழல ஆரம்பிக்கும். அதாவது நீ ஒரு தேவைப்படும் நபராக மாறினால் வாய்ப்புகள் தானாகவே உன்னை தேடி வரும். குறையையும் பலமாக்குவது. ஒருவன் வாய்ப்புகளை உருவாக்கத் தடுக்கும் மிகப்பெரிய தடை தன்னுடைய பலவீனங்களைப் பற்றிய அச்சம்தான். ஆனால் ஒரு ஞானிக்கு இது பொருந்தாது. உன்னுடைய பலவீனமான பக்கம் எது என்று எதிரி அறியும் போது அந்த பக்கத்தை பலப்படுத்து. உன்னுடைய பயம் எது என்று அறிந்தால் அந்த பயத்தையே வீரத்தின் முகமுடியாக மாற்றிக் காட்டு. உனக்கு ஒரு குறை இருக்கிறது என்றால் அந்த சூழ்நிலையை சமாளிக்க நீ எடுக்கும் வித்தியாசமான உழைப்புதான் உனக்கான தனிப்பட்ட வாய்ப்பை உருவாக்குகிறது. குறையை ஒரு சவாலாக ஏற்று அதற்கான புதிய பாதையை உருவாக்கும்போது அது மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு சிறந்த வாய்ப்பாக உனக்கு அமைகிறது. நண்பரே, சாணக்கியர் சொல்வது இதுதான். உன்னுடைய கைகள் வெறும் வாய்ப்புக்காக காத்திருக்கும் பாத்திரங்கள் அல்ல. அவை உனக்கான வாய்ப்புகளை வடிவமைக்கும் கருவிகள். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு சிந்தனையும் உனக்கான அடுத்த பெரிய சந்தர்ப்பத்தை எழுதிக் கொண்டிருக்கிறது. நீ அமர்ந்து காத்திருந்தால் உன்னுடைய எதிரி ஓடி உனக்கான சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொள்வான்.
இதை மனதில் கொள்ளுங்கள். செயல்பாடே வெற்றியின் ஒரே வழி.
ஒரு கதையின் மூலம் பார்க்கலாம்.
ஒரு பெரிய ராஜ்யத்தின் படையில் விக்ரமன் என்ற ஒரு சிப்பாய் இருந்தான். அவன் நல்ல பலசாலி, மிகத் துல்லியமாக அம்பு எய்யக்கூடியவன். வீரத்திலும் அவனுக்கு குறைவில்லை. ஆனால் விக்ரமனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. அவன் ரொம்பவும் அவசரக்காரன். தன்னுடைய திறமைக்கு ஏற்ப தனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்று எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பான். அவன் தன் சக வீரர்களிடம் அடிக்கடி பேசுவான். நான் இந்த சாதாரண சிப்பாய் வேலையில் முடங்கிக் கிடக்க வேண்டியவன் அல்ல. எனக்கு ஒரு சரியான வாய்ப்பு வந்தால் ஒரே இரவில் நான் இந்த படையின் தளபதியாக மாறிவிடுவேன். ஆனால் இந்த மகா தளபதி எனக்கு வாய்ப்பே கொடுப்பதில்லை. நல்ல நேரம் வரட்டும், நட்சத்திரங்கள் சரியாக அமையட்டும், என் திறமையைக் காட்ட ஒரு சந்தர்ப்பம் அமையட்டும், அப்போது பார்ப்பாய். அவன் எப்போதுமே சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் என்ற வார்த்தையைச் சொல்லிக் கொண்டே வெறும் பயிற்சி எடுப்பதோடு நிறுத்திக் கொண்டான். தன் திறமையை மேம்படுத்தாமல் தனக்கு ஒரு வாய்ப்பு வானத்திலிருந்து விழும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தான். விக்ரமனின் இந்த மனநிலை மகா தளபதி வீரேந்திரர் அவர்களின் கவனத்துக்கு வந்தது. வீரேந்திரர் போர்க்கலையில் மட்டுமல்லாமல் மனிதர்களின் மனோபாவத்தையும் புரிந்து கொள்வதில் வல்லவர். அவர் ஒரு உண்மையான chanakya niti அறிந்த ஞானி. வீரேந்திரர் ஒரு நாள் விக்ரமனை தனியாக அழைத்தார். விக்ரமா, நீ பெரிய வீரன் என்பதை அறிவேன். நீ ஏன் எப்போதுமே வாய்ப்புக்காக காத்திருக்கிறாய்? உன் திறமையை நீ ஒரு உள்ளரங்கில் பூட்டி வைத்திருக்கிறாய் போல தெரிகிறது. விக்ரமன் உடனே தன் புலம்பலைத் தொடங்கினான். தளபதியே, உண்மைதான். நான் இன்னும் சாதாரண சிப்பாயாக இருப்பதற்கு காரணம் என் திறமையை நிரூபிக்க ஒரு சரியான தருணம் அமையவில்லை. நாளை ஒரு பெரிய யுத்தம் வரட்டும், அல்லது ஒரு ரகசிய பயணம் அமையட்டும், நான் நிச்சயம் என் வீரத்தை காட்டுவேன். வீரேந்திரர் புன்னகைத்தார். அவர் ஒரு ஆழமான குரலில் பேச ஆரம்பித்தார். விக்ரமா, ஒரு சாதாரண வீரன் சந்தர்ப்பம் வரவேண்டும் என்று காத்திருப்பான். ஆனால் ஒரு ஞானி அல்லது தலைவன் தானே சந்தர்ப்பமாக மாறுவான். சூரியன் தனக்காக மேகங்கள் விலகும் என்று காத்திருக்காது. அது தன் ஒளியால் மேகங்களை விலக்கும். அவர் மூன்று முக்கிய கருத்துக்களை விளக்கினார். 1. உனக்கான சூழ்நிலையை நீயே உருவாக்கு. உனக்கு போர் வரட்டும் என்று காத்திருக்கிறாய். ஆனால் போர் எப்போது வரும் என்று யாருக்குத் தெரியும்? நீ உன் பயிற்சியில், உன் அன்றாட வேலைகளில், உன் சிப்பாய் பொறுப்பிலேயே ஒரு அசாதாரணமான நிலையை உருவாக்கு. இன்று நீ உன்னுடைய கூடாரத்தை மற்றவர்களை விட சுத்தமாக வை. உன் கவசத்தை மற்றவர்களை விட பளபளப்பாக வைத்திரு. இது ஒரு சிறிய செயல், ஆனால் இதன் மூலம் நீ என்ன சொல்கிறாய்? நான் சாதாரண சிப்பாய் அல்ல, ஒரு தளபதியைப் போல என் வேலையில் அர்ப்பணிப்பு உள்ளவன் என்று அறிவிக்கிறாய். நீ செய்யும் சாதாரண வேலையில்தான் உன் அசாதாரண திறமை ஒளிந்திருக்கிறது. 2. வாய்ப்பு என்பது ஒரு தருணம் அல்ல, அது ஒரு தொடர்ச்சியான குணம்.
நீ ஒரு பெரிய சவாலை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். ஆனால் வாய்ப்பு என்பது திடீரென வரும் ஒரு நிகழ்வு அல்ல, அது உன் தொடர்ச்சியான உழைப்பின் திரண்ட உருவம். இன்று ஒரு சிறிய வேலையை அலட்சியப்படுத்துபவன் நாளை ஒரு பெரிய வாய்ப்பை அலட்சியப்படுத்தவே வாய்ப்புள்ளது. சிறு சிறு காரியங்களில் உன் அர்ப்பணிப்பைக் காட்டினால் பெரிய காரியங்கள் தானாகவே உன்னை தேடி வரும். உன்னுடைய நேர்மையும் உழைப்பும் தான் உனக்கான வாய்ப்பை எழுதும் எழுத்தாணி. 3. திறமையை நிரூபிப்பதல்ல, வெளிப்படுத்துவதுதான் முக்கியம். நீ வெறும் சிப்பாயாக இருந்தாலும் உன் கூடாரத்திலிருக்கும் மற்ற சிப்பாய்களுக்கு நீ பயிற்சி அளி. உன் அறிவை, உன் பலத்தை அங்கே வெளிப்படுத்து. வீரேந்திரன் உன்னுடைய திறமையை ஒரு ரகசிய அறையில் தேடமாட்டான். உன் வெளிப்படையான செயல்பாடுகளில்தான் அதை கவனிப்பான். வீரேந்திரர் சொன்ன ஞான வார்த்தைகள் விக்ரமனின் மனதைத் திறந்தன. இதுநாள் வரை அவன் தன் திறமையை ஒரு புதையலாக பூட்டி வைத்திருந்தான். இப்போது அதை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த தீர்மானித்தான். பயிற்சியில் மாற்றம். விக்ரமன் இனி தனித்து பயிற்சி எடுக்கவில்லை. அவன் மற்ற சிப்பாய்களை சேர்த்துக்கொண்டு அவர்களுக்கு அம்பு எய்யும் நுட்பங்களை கற்றுத்தர ஆரம்பித்தான். பொறுப்புகளை ஏற்றல். சின்ன சின்ன பொறுப்புகளையும் இது தளபதி வேலை என்று ஒதுக்காமல் அதில் முழு ஈடுபாட்டை காட்டினான். ஒருமுறை உணவுப் பொருட்கள் விநியோகத்தில் ஏற்பட்ட குழப்பத்தை அவன் மிகத் திறமையாக யாருடைய உத்தரவுக்கும் காத்திராமல் தானே ஒரு புதிய நடைமுறையை உருவாக்கி சரி செய்தான். மக்களின் நம்பிக்கை. அவனுடைய இந்த செயலால் மற்ற சிப்பாய்கள் அவனை மதிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் அவனை ஒரு தலைவனாக பார்க்க ஆரம்பித்தனர். நிகழ்வு. சில மாதங்கள் கழித்து எதிரி நாட்டுக்குள் ஒரு ரகசிய ஒற்றற்படையை அனுப்ப வேண்டிய கட்டாயம் வந்தது. இது மிகவும் அபாயகரமான பணி. வீரேந்திரர் படையை பார்த்தார். மற்ற வீரர்கள் இது மிக கடினமான வாய்ப்பு என்று பின்வாங்கினார்கள். ஆனால் விக்ரமன் தயங்கவில்லை. அவன் அவசரப்பட்டு நான் போகிறேன் என்று கத்தவுமில்லை. வீரேந்திரர் எல்லோரும் பார்க்கும் வண்ணம் விக்ரமனை அழைத்தார். விக்ரமா, ஒற்றற்படைக்கு நீதான் தலைமை ஏற்க வேண்டும். நீ இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தாயல்லவா? விக்ரமன் பதிலளித்தான். தளபதியே, நான் சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கவில்லை. நான் சந்தர்ப்பமாகவே மாறிவிட்டேன். இந்த பொறுப்பை நான் வெற்றிகரமாக முடிப்பேன். விக்ரமன் அந்த சவாலை ஏற்று அதை சிறப்பாக முடித்து வந்தான். சில வருடங்களில் அவன் தன் அர்ப்பணிப்பு மற்றும் தலைமை பண்பால் தளபதியாக உயர்ந்தான். அவன் உயர்ந்ததற்கு காரணம் அவன் ஒரு நாள் வந்த ஒரு பெரிய வாய்ப்பு அல்ல. அவன் எவ்வொரு நாளும் தானே தனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கிக் கொண்டான் என்பதுதான். நண்பரே, இந்த கதை நமக்குச் சொல்லும் நீதி இதுதான். வாய்ப்பு என்பது ஒரு வானவில் அல்ல, அது உன் அன்றாட உழைப்பின் வெயில். வாழ்க்கையில் ஒரு பெரிய பதவி, பெரிய செல்வம், பெரிய வெற்றி உங்களை தேடி வர வேண்டுமென்றால் நீங்கள் அதற்காக காத்திருக்க வேண்டியதில்லை. நீங்கள் செய்யும் மிக சிறிய செயல்களில் கூட ஒரு தலைவனின் குணாதிசயத்தையும் அர்ப்பணிப்பையும் காட்டுங்கள். எனக்கு எப்போது நல்ல நேரம் வரும் என்று கேட்காதீர்கள். எனக்கு எப்போது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக மாறுவேன் என்று கேளுங்கள்.